அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நாம் செய்கின்ற தவறுகளை பிரபஞ்சம் தண்டிக்குமா மன்னிக்குமா? சில பேர் தண்டித்து பின் மன்னிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் மன்னிக்கும் இயல்புடையதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் இல்லை, அதற்குண்டான தண்டனையை நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும்னு சொல்கிறாங்க. இதில் எது உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, பிரபஞ்சம் நாம் செய்யும் தவறுகளை தண்டிக்குமா மன்னிக்குமான்னு கேட்டால் இரண்டும் இல்லை. உங்களை சமநிலைப்படுத்துவதற்கு என்ன வழிகாட்டுதலை தர வேண்டுமோ அந்த வழிகாட்டுதலை மட்டும்தான் தரும். உங்களை தண்டிப்பதும் மன்னிப்பதும் நீங்கள் மட்டும்தான். இந்த பேருண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இறைவனுடைய இயல்பு என்னன்னு எனக்கு அருளப்பட்ட ஞானம் என்னன்னா, நிபந்தனையற்ற அன்பு. நிபந்தனையற்ற அன்பு. நிபந்தனையற்ற அன்பு அப்படின்னு சொன்னால் அதில் எந்த நிபந்தனைகளும் நிர்பந்தங்களும் கிடையாது. நீங்கள் நல்லவனாக வாழ்ந்துதாகணுன்ற நிபந்தனையும் கிடையாது. அப்படி இருந்ததுன்னா அது நிபந்தனைகளுடன் கூடிய அன்பாக தான் இருக்கும். God means unconditional love. புரியுதுங்களா? ரெண்டாவது பிரபஞ்ச விதி என்ன அப்படின்னா, நீங்கள் எதை விதைக்கின்றீர்களோ அதற்கேற்ற விளைவு அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் எதை செய்கின்றீர்களோ செயலுக்கேற்ற விளைவுன்னு ஒன்று இங்கே இருக்கும். What you put out is what you get back. அப்படிங்கும்போது நீங்கள் கடவுள் உங்களை தண்டிக்கிறதோ மன்னிக்கிறதோ அவசியம் இல்லை. நீங்கள் எதை உருவாக்குகிறீர்களோ அதுக்குண்டான எனர்ஜியை ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு செயலை செய்கின்றீர்கள், இதை நான் செய்யணும் அப்படின்னு செய்கிறீங்க, நல்லதோ தீமையோனா அதற்குண்டான எனர்ஜியை நீங்கள் உங்களுக்குள்ளே உருவாக்கிறீங்க. அந்த எனர்ஜி உங்களுக்குள்ள ஒரு அலைவரிசை உருவாக்கும். அந்த அலைவரிசைக்கு ஏற்ற நீங்கள் நிஜத்தை வெளியே காண்பீர்கள். அப்போது உங்களுடைய நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் தான் உங்களை தண்டித்துக் கொள்கிறீர்கள். ஒரு தப்பை சரின்னு நினச்சி ஒரு மனுஷன் பண்ணுறான், தன்னையே தான் தண்டித்துக் கொள்கிறான். ஏன்னா அது தப்புன்னு அவன் உணர்றதில்லை. அப்போ கடவுள் என்ன பண்ணும்? உங்களை தண்டிக்கணுமா மன்னிக்கணுமான்னா உணர வைக்க வேண்டும். தண்டிக்கிறதுனால அவருக்கு என்ன லாபம்? இன்னும் நீங்கள் அதை உணரவில்லைன்னா நீங்கள் தொடர்ந்து அந்த தப்பை தான் செஞ்சுட்டு இருப்பீங்க. கடவுள் உங்களை மன்னித்து விடுகிறார், ஆனால் நீங்கள் இன்னும் நீங்கள் திருந்தலை அப்படின்னு சொன்னால் அதில் என்ன பிரயோஜனம்? மீண்டும் அந்த தவறை செய்வீர்கள். ஃபர்ஸ்ட் நம்பர் 1, இந்த தண்டிக்கிறது மன்னிக்கிறதுன்றதுக்கெல்லாம் போகாதீங்க. தண்டிச்சிருவாங்களேன்னு பயப்படுறது, ஐயோ தப்பு பண்ணிட்டேனேன்னு குற்ற உணர்வு இருக்கிறது, இந்த ரெண்டுமே பலன் தராது. பலன் தரக்கூடிய முதல் விஷயம், இது தவறுன்னு முழுமையாக பூர்ணமாக உணர்ந்துட்டீங்களான்னு உங்களை நீங்கள் கேள்வி கேளுங்க. நீங்கள் தவறு செய்துகின்றீர்கள், இது 100% தப்பு, இது ஏன் தப்பு, அப்போ எது சரி அப்படின்ற தெளிவு உங்களுக்கு வந்திருக்கா? நம்பர் 1. நம்பர் 2, இந்த தெளிவுடைய மனிதராக இருந்து அதற்குரிய செயல் வடிவத்தை கொடுங்கள். அதாவது தப்பு பண்ணும்போது என்ன மனுஷனாக இருந்தீங்களோ இப்போ பூர்ணமாக நீங்கள் அதை உணர்ந்து கொண்டு இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எது நன்மையோ அந்த நன்மையின் பால் நடங்கள். நீங்கள் அதற்குண்டான நிஜத்தை விளைவை நீங்கள் உருவாக்கி கொண்டிருப்பீர்கள். உங்களுக்குள்ள எனர்ஜின்றது இருக்கும். மூணாவது, இதற்கு முன்னால் செய்த தவறுகள் அப்படின்றது கொஞ்சம் இம்பேலன்ஸ் இருக்கத்தான் செய்யும் உங்களோட எனர்ஜியில். நீங்கள் மாறிட்டீங்கன்னா உடனே அது அப்படியே கரைஞ்சிரும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் செய்த தவறுக்கேற்ப நீங்கள் எவ்வளோ தூரம் அதை இன்டென்ஷனோட செஞ்சீங்க, தவறு இன்டென்ஷனலாக செஞ்சதா அன்இன்டென்ஷனலாக செஞ்சதா, எவ்வளோ நாள் செஞ்சது அப்படின்றதுக்கு உட்பட்டு அதற்கேற்ப உங்களுக்குள்ள ஒரு இம்பேலன்ஸ் இருக்கத்தான் செய்யும். அந்த இம்பேலன்ஸை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. நேர்மறையான பாதையில் போய் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால், இந்த ரீபேலன்சிங்கை வந்து உங்களுடைய இறை வழிகாட்டுதல், உங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்குதுல்ல இறை வழிகாட்டுதல், அழகாக பேலன்ஸ் பண்ணிக்கும். கவலைப்பட வேண்டாம். ஆனால் நான் பாவி, நான் அது எப்படி, நான் அதுக்கான தண்டனை அனுபவிச்சுதாகணும்னா அதற்கேற்ற நிஜத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இறைவன் நிபந்தனையுடன் கூடிய அன்புனா நீங்கள் எதை உண்மைன்னு நம்புறீங்களோ உங்களுக்கு ஆம் அப்படின்னு அவர் ஏற்றுக்குவார். அது உண்மையிலேயே சரியா தவறான்னு அதற்குண்டான வழிகாட்டுதல் அவர் செய்வார். நீங்கள் என்னவாக ஆசைப்படுறீங்களோ, நான் ஒரு முட்டாள்னா கடவுள் ஆம் அப்படின்னு தான் சொல்லுவார். நான் ஒரு அறிவாளியா அப்படின்னு கேட்டால் ஆம்னு சொல்லுவார். ஒரு வேறு அறிவாளி இல்லை, நான் அறிவாளியாக விரும்புகிறேன்னா அதற்குண்டான வழிகாட்டுதல் வரும். கடவுளினுடைய இயல்பு நிபந்தனையற்ற அன்பு. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது தவறு செய்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னால் இது தவறுன்னு புரிஞ்சுக்கிறது தான் முதல் விடுதலை, முதல் பாவ மன்னிப்பு. ஏன்னா ஏன் உங்களுக்கு அந்த வழிகாட்டுதலை கடவுள் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமிக்குள்ளே இருக்கிறீங்க, நீங்கள் மாயைக்குள்ளே இருக்கிறீங்க. எது சரி, எது நன்மை, எது உண்மைன்னு உங்களால் பகுத்தறிவதற்கு சில சமயத்தில் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு வழிகாட்டுதல் என்பது தேவை. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய மதங்கள், பகவத்கீதை, குரான், பைபிள், இப்படி நிறைய பொன்மொழிகள், உபதேசங்கள், ஞானிகளுடைய நல்வழி காட்டுதல், இதெல்லாம் ஏன் தருது இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு எது சரின்னு அதுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் இல்லையா? அப்போது நீங்கள் வந்து உங்களை மன்னித்து கொண்டாலே போதுமானது. மன்னிப்பு என்பது இங்கே இன்பில்ட்டாகவே இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. இந்த கணத்தில் நீங்கள் நல்லவனாக மாறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாறிக்கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்பு இந்த கணத்திலேயே இருக்குது. மாறுவதற்கு தயாராக இருந்தீங்கன்னு சொன்னால் அதை கடந்த ஒரு பாவ மன்னிப்பு எதுவும் கிடையாது. ஏன்னா நீங்கள் பாவி அல்ல, இப்போ நீங்கள் வேறு மனிதர் தான். புரியுதுங்களா? Time is an illusion. உங்களோட பாஸ்டோட நீங்கள் கனெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு கணமும் நீங்கள் வந்து புது புது மனிதராக நீங்கள் உருவாயிட்டு தான் இருக்கீங்க. ஷிஃப்ட் பண்ணுற வேகம் அப்படி இருக்கிறதுனால நேற்று இன்று நாளை என்ற ஒரு கண்டினியூட்டி கிடைக்குது. அது வந்து டைம் அப்படிங்கிற இல்யூஷனுக்குள்ளே விளையாடுறதுனால வரக்கூடிய விளைவு. ஆனால் இந்த கணத்தில் நான் புது மனிதர்னா இந்த கணத்தில் புது மனிதர் தான். ஒவ்வொரு கணத்துலையும் நீங்கள் கோடான கோடான கோடிக்கணக்கான ரியாலிட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கீங்க போது ஒவ்வொரு ஃப்ரேமும் புது புது ஃப்ரேம்கள் தான். அப்படிங்கும்போது you are a new person every given second, every given moment. So அதை நீங்கள் நினச்சிட்டு நான் பாவின்ற அந்த இதுக்குள்ளேயும் விழ வேண்டாம். அதே சமயத்தில் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து இப்படி தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லி அதற்குள்ளேயும் விழ வேண்டாம். தப்பை திருத்திக் கொள்ளுங்கள். திருந்திய மனிதனாக செயல் வடிவம் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக பேலன்சிங்க்கு வந்துடுவீங்க. அப்படி உங்களோட இறை வழிகாட்டுதலே வந்து உங்களுக்கு ஒரு மொமெண்டம் கொடுக்கும். நீ என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், அதை வலியும் வேதனையோடு தான் அதை அனுபவிக்கணுன்றதில்ல. அது எது உங்களுக்கு தேவையோ அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அது கொடுக்கும். இந்த மொமெண்டம் ஆஃப் எனர்ஜி உங்களுக்குள்ள நீ எதை செய்ய வேண்டும்னு சொல்லி உங்களை சமநிலைப்படுத்தும் சக்திக்கு பேர் கர்மான்னு பேர்.
கர்மா அப்படின்னு சொல்லிட்டா செய்யும் செயலோ அல்லது விளைவோ அல்ல. செய்யும் செயலுக்கேற்ற விளைவுங்கிறது வந்து பிரபஞ்ச விதி. ஆனால் ஒரு தவறான செயலை செய்கின்றீர்கள், ஒரு இம்பேலன்ஸ் உங்களுக்குள்ளே கிரியேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, மறுபடியும் ரீபேலன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்குள்ள எழக்கூடிய momentum of energy, the vibration of karma அப்படிங்கிறத வந்து உங்களை சமநிலைப்படுத்துவதற்கு பிரபஞ்சம் கொடுத்த ஒரு வழிகாட்டுதல். நீங்கள் அதுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா, உங்கள் மனசாட்சிப்படி உங்களுக்கு ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதிலேயே அது சமநிலையாயிக்கும். நீங்கள் அதை கண்டு கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா? பிரபஞ்சம் என்னை தண்டிக்குமா மன்னிக்குமா அப்படின்லாம் கேட்க வேண்டியதில்லை. தெளிஞ்சிட்டிங்களா? தப்பை நீங்கள் மறுபடியும் ஏன் செய்யக்கூடாதுன்ற புரிதல் இருக்கா? அதுக்கப்புறம் நீங்கள் புது மனிதர் தான். கடந்த காலத்துடைய அந்த பாவின்றதோட கனெக்ஷன் பண்ணிக்கூடாது. ரெண்டாவது, உங்களுக்குள்ள அந்த இம்பேலன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு செயல் வடிவம் கொடுங்க. உங்கள் மனசாட்சிக்குள்ளேயே நீங்கள் நல்லவராக இருக்க என்னென்னலாம் செய்யணும்னு அந்த நேர்மறையான அகச்சூழலே உங்களை வழிநடத்தும். கார்மிக் வைப்ரேஷன் பேர். உங்களுக்கு வழிகாட்டுதல் என்பது ஏற்கனவே உள்ளதுங்கும் போது மாறிக்கொள்ளுங்கள், உற்சாகமாக இருங்கள், அது போதுமானது. கடவுள் அதைத்தான் விரும்புகிறார். சரிங்களா? நீங்கள் பாவின்னு நினச்சதை வருந்துறதோ இல்லை மேலும் பாவம் செய்கிறதையோ அவர் விரும்பவில்லை. நீங்கள் எப்படி இருக்கணும், ஒரு சமநிலையில் இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்ல வேண்டிய கடமை பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் உண்டு. அந்த வழிகாட்டுதல் எப்போதும் உங்களுக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மனம் அதை புரிந்து கொள்ளும் தன்மைக்கு நீங்கள் மாறிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் ஆலோசனைகள் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் எங்கிட்ட கவுன்சிலிங் செஷன் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக, அது கட்டணத்துக்குரியது. ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்விகளுக்கும் கட்டணம் கிடையாது. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.